இப்போ நாம் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? கொடுக்கப்பட்ட வெண்படத்தில் இருந்து கீழே உள்ள கணங்களின் உறுப்புகளை எழுதுக. நமக்கு ஒரு ஒன்பது சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. சைடில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அனைத்து கணத்தில் ஏபி அப்படின்னு ரெண்டு உட்கணம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இந்த ஒன்பது சப்டிவிஷனுக்கான உறுப்புக்கள் கண கணப்பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது கண மெத்தடில் எடுத்து எழுதலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஏ. இப்போ ஏன்ற கணத்தில் இருக்கிற எல்லா உறுப்பையும் எடுத்து எழுதிக்கலாமா? என்னென்ன இருக்குது நமக்கு ஏன்ற கணத்தில்? இந்த ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் ரெண்டு இருக்குது, பத்து இருக்குது, எட்டு இருக்குது, நாலு இருக்குது, ஏழு இருக்குது. எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ என்னென்ன வரும் கணத்தில்? ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பத்து ஆர்டராக எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள் பீன்ற கணம். இப்போ பீன்ற கணம் அப்படின்னும் போது பீன்ற வட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது? நாலு, இந்த வட்டம் மட்டும், ஏழு, ஒன்பது, ஆறு, பதினொன்று, மூணு. இந்த உறுப்பில் நம்ம எடுத்து எழுதிக்குவோமா? இப்போ என்ன வரும்? பி கணம் முறையில் எழுதும் போது மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று. சரிங்களா? இப்போ அடுத்து தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஏ சேர்ப்பு பின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது ஏ சேர்ப்பு பின்னா ஏன்ற கணத்தையும் பின்ற கணத்தையும் சேர்த்து எழுதணும். ஏ என்னது? ரெண்டு கம்மா நாலு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா பத்து சேர்ப்பு பி என்னது? மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று. இதை சேர்த்து எழுதணும். ஒரு த ஒரு நம்பரை ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும். சரிங்களா? ரெண்டு எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க ஆர்டர் எழுதிக்குவோமா? ரெண்டு, அடுத்து மூணு, அடுத்து நாலு, அடுத்து எனக்கு அஞ்சு இல்லை, அடுத்து ஆறு இருக்குது, ஆறு, அடுத்து ஏழு, அடுத்து எட்டு, அடுத்து இங்கே ஒன்பது இருக்குது, அடுத்து பத்து, அடுத்து பதினொன்று. இந்த ரெண்டு கணத்தில் இருக்கிறதையும் சேர்த்து ஒரு தடவை மட்டும் தான் எழுதணும். இங்கே நாளுக்கு இங்கே நாளுக்கு ரெண்டு நாள் போடக்கூடாது, ஒரு நாள் தான் போடணும். ஒரு தடவை தான் சேர்த்து எழுதணும். சரிங்களா? அடுத்து ஏ வெட்டு பி. இப்போ ஏவில் இருக்கிறதையும் பியில் இருக்கிறதையும் காமனாக இருக்கிற உறுப்பு மட்டும் எடுத்து எழுதணும். ஏ என்னது? ரெண்டு கம்மா நாலு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா பத்து வெட்டு பி என்னது? கணத்தில் எழுதுங்க. மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று. இப்போ காமனாக இருக்க நம்பர் மட்டும் எடுத்து எழுதுவோமா? இது ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது?
நாலு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, ஏழு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. வேறு எந்த நம்பரும் காமனாக இல்லை. அப்போ என்ன வரும் நமக்கு? நாலு கம்மா ஏழு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஏ வெட்டு பி. அடுத்து பாருங்கள், ஏ மைனஸ் பி அஞ்சாவது சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏவிலேருந்து பிஏ மைனஸ் பண்ணி எழுதணும். மைனஸ் பண்ணணுமா? இப்போ ஏழு இருக்கிற உறுப்புலேருந்து பிஏ இருக்கிற உறுப்பு சுத்தமாக அப்படியே கழிச்சிடணும். இங்கே இருக்க பற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம ஆல்ரெடி எடுத்து எழுதியிருக்கோம். ஏ பி, இந்த ஏன்ற இதுலேருந்து பின்ற உறுப்பு சுத்தமாக கழிக்கும் போது என்ன வரும்? நாலு இருக்குங்க. ஏ ஏழு என்னென்ன இருக்குங்க? நாலு இருக்குது. இப்போ நாலை விட்டுறணும். அடுத்து பாருங்க, ஏழு இருக்குது, அங்கேயும் ஏழு இருக்குது. அப்போ ஏழை விட்டுறணும். மீதிக்கிற உறுப்பு எதுவுமே இதில் இல்லை. இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஏ மைனஸ் பின்னா என்ன வரும் நமக்கு? ரெண்டு கம்மா எட்டு கம்மா பத்து. இதுக்கு மீனிங் இந்த முதல்ல இருக்கிற கணத்தை வந்து ரெண்டாவது இருக்கிற கணத்தை சுத்த கழிச்சிட்டு மீதிக்கிறதை எடுத்து எழுதணும். இப்போ நாலு ஏழு மட்டும்தான் பியில் இருந்துச்சு, அதை கழிச்சிட்டு மீதிக்கிற ஏழு இருக்கிற கணத்தை அப்படியே எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆறாவது ஆறாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பி மைனஸ் ஏ கொடுத்துருக்காங்களா? இப்போது பின்ற கணத்துலேருந்து ஏன்ற கணத்தை சுத்தமாக கழிச்சிட்டு எழுதணும். இப்போ பி இங்கே இருக்குது. பி இருக்கிறது என்னென்ன ஏவில் இருக்கோ அதை கழிச்சிடலாமா? பாருங்கள், நாலு இருக்குது, அடுத்து ஏழு இருக்குது. இதை ரெண்டுத்தையும் கழிச்சிட்டு மீதிக்கிற பியில் இருக்கிற கணத்தை அப்படியே எடுத்து நம்ம எழுதிக்கலாம். என்னென்ன வரும்? மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று. பியில் இதில் மொதல் ஃபஸ்ட்டு ஏவிலேருந்து பிஏ ஃபுல்லாக கழித்து எழுதணும். அடுத்து பியிலேருந்து ஏ ஃபுல்லாக கழித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏழாவது சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏழாவது சப்டிவிஷன் ஏ டேஷ் கொடுத்துருக்காங்களா? ஏ டேஷ் இதுக்கான மீனிங் நமக்கு தெரியும். அனைத்து கணத்திலிருந்து ஏவை கழிக்கணும். அனைத்து கணம்னா எல்லா உறுப்புமே, அதாவது இந்த டிராயிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எல்லா உறுப்புமே சேர்த்து அனைத்து கணம். இதிலிருந்து நம்ம ஏவை மட்டும் கழிக்கணும். கழிக்கலாமா? இப்போ அனைத்து கணத்துக்கான உறுப்புகள் என்னென்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. அந்த யூனியன் இருக்கிற எல்லா உறுப்பையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதுலேருந்து என்ன பண்ணணும்? ஏவை மட்டும் கழிக்கணும். சரிங்களா? ஏ ஏ என்னது நமக்கு? ரெண்டு கம்மா நாலு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா பத்து. இந்த நம்பர்ஸை மட்டும் கழிச்சிடலாமா? இப்போது ரெண்டை விட்டுடணும், நாலை விட்டுடணும், ஏழை விட்டுடணும், எட்டை விட்டுடணும், பத்தை விட்டுடணும். மீதிக்கிற நம்பரை மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா?
பாருங்கள், ஏ டேஷ் ஒன்று கம்மா மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று கம்மா பன்னெண்டு எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்து பி டேஷ். பி டேஷ்னால் என்ன வரும் நமக்கு? அனைத்து கணத்துலேருந்து பியை கழித்து எழுதணும். அனைத்து கணம் என்னென்னா நமக்கு தெரியும். ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து கம்மா பதினொன்று கம்மா பன்னிரெண்டு. இதிலிருந்து நம்ம எதை கழிக்கணும்? பியை கழிக்கணும். சரிங்களா? இப்போ பி என்னென்னது? மைனஸ் மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா ஒன்பது கம்மா பதினொன்று. சரிங்களா? கழிச்சு எழுதலாமா? இதுலேயும் மூணு இருக்குது, இதில் மூணு இருக்குது, இந்த மூணு எடுத்துடணும். நாலு இருக்குது, நாலை விட்டுடணும். ஆறு இருக்குது, ஆறை விட்டுடணும். ஏழு இருக்குது, ஏழை விட்டுடணும். ஒன்பது இருக்குது, ஒன்பதை விட்டுடணும். பதினொன்று இருக்குது, பதினொன்றை விட்டுடணும். மீதிக்கிற நம்பர்லாம் என்ன? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா எட்டு கம்மா பத்து கம்மா பன்னிரெண்டு. இதுதான் நமக்கு பி டேஷ். அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? அனைத்து கணம். அப் அனைத்து கணத்துக்கான உறுப்புகளை மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து கம்மா பதினொன்று கம்மா பன்னெண்டு. இது அனைத்து கணத்துக்கான உறுப்புகள். சரிங்களா? அவ்வளவுதான்.